சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தாமதித்திருந்தால் கூட உன் வாழ்க்கையில் உனக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு உறவை நீ இழந்திருப்பாய். அப்படி ஒரு விஷயம் உனக்கு நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சாயப்பா வேகமாக ஓடி வந்து அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றேன். என்ன நடந்துவிட்டது உன் வாழ்க்கையில், எப்படி உனக்கு பிடித்தமான ஒரு உறவு உன்னை விட்டு செல்லும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சாயப்பா நடந்தது என்னவென்று உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த துன்பத்தை கொடுத்த பொழுதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய பலமாக இருந்த ஒரு உறவு இது உன்னை விட்டு பிரியும் என்றால் அதை உன்னால் ஒரு நொடி பொழுதேனும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்வதை நீ ஒரு நாளும் அனுமதித்து விடவும் மாட்டாய். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரத்தில் உன் அப்பா உனக்கு சொல்ல வந்த இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு வேதனைகளை கொடுத்தது, துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி நீ தேடிக்கொண்டிருக்காமல் இன்று இருக்கின்ற நிலையை எப்படி நமக்கு சாதகமாக தக்க வைத்துக் கொள்வது என்பதில் மட்டும் உன் சிந்தனைகள் இருக்கட்டும். முடிந்தது எல்லாம் முடிந்ததுதான். இனி அதை உன்னால் மாற்ற முடியாது. நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை நீ கவனமாக செய்யலாம். இனி வரக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக நல்லபடியாக உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் போரும். வேறு வேறு எதையும் நினைத்து என் குழந்தை நீ அதிகமாக வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உனக்கு தெய்வம் துணை நிற்கின்ற நேரத்தில் நீ எந்த ஒரு தவறை செய்தாலுமே அது உனக்குத்தான் எதிராக மாறிவிடும் என்பதனை நீ மறக்காதே. நாம் இருக்கும் பொழுதே இவர்கள் இது போன்ற விஷயங்களை செய்கிறார்களே, நாம் இல்லாத பொழுது இவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்று தெய்வம் உனக்கு எதிராக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பேற்பட்ட ஒரு நிலை உன் வாழ்க்கையில் உருவாகாமல் நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் எந்த தவறுகளும் நடக்காமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். நீ செய்த ஒரு சிறிய தவறு ஒரு உறவை இழக்க வேண்டிய நிலைக்கு சென்று இருக்கும் பொழுது சாயப்பா வந்துதான் அதில் உனக்கானவற்றை நான் தேடி கொடுக்க வேண்டும் என்ற விதி இருக்குமானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. உன்னோடு உன் அப்பா நான் வந்துவிட்ட நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் இந்த துன்பம் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்திருக்கிறது. அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையும் இருந்திருக்கிறது. அதனால் இந்த நிலையை கண்டு நீ எக்காரணம் கொண்டும் வருத்தப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அதனால் சாயப்பா உன்னை காப்பாற்றி விட்டேன் என்பது ஒரு புறம் இருந்தாலும் உனக்கு இனிமேல் எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் இவர்களால் நடக்க முடியாதபடிக்கு ஒரு நிலையையும் நான் உருவாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் தர நினைப்பது எல்லாம் என்னவென்று இனிமேல் நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். பல துன்பங்களையும் பல இன்னல்களையும் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராதபடிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் வந்து இவர்களை அடையாளம் காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. நீ செய்கின்ற தவறை திருத்திக் கொள் என்று தான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டோ இதை நீ செய்யவில்லை. ஆனால் என் குழந்தைகள் பின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதனை பற்றி அந்த நேரத்தில் நீ யோசிக்கவில்லை. அவ்வளவுதானே தவிர வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ யோசிக்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே நிச்சயமாக நல்லதொரு புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் கவலை இல்லை. நினைத்ததை செய்துவிட்டு போக வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ செய்கின்ற இந்த விஷயங்களை நான் பாதிப்புகள் வந்தால் எதிர்கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு துணிச்சல் உனக்குள் இருக்கிறது. துணிச்சலும் தைரியமும் ஒருவருக்குள் இருப்பது தவறு கிடையாது. அதாவது பாதிப்பினை கொடுக்கக்கூடாது, அதாவது அடுத்தவர்களுக்கு பாதிப்பினை கொடுக்கக்கூடாது. அதனால் உனக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக இன்னொருவருக்கு அழிவு ஏற்பட்டு விடக்கூடாதல்லவா? அதனால்தான் அப்பா உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் முன்னால் ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுதெல்லாம் அப்பொழுது உன்னுடைய மனது இந்த சாயப்பாவை நோக்கி எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கிறதோ அது போலத்தான் தெய்வம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்ய வேண்டும் அல்லவா? உன்னை நம்பி உன்னிடம் ஒருவர் பகிர்ந்து கொள்கின்ற விஷயம் எப்பொழுதுமே ரகசியம் காக்கப்பட வேண்டும். அதை உன்னால் காக்க முடியாது என்றால் நீ மற்றவர்களின் ரகசியங்களை கேட்க ஒருபொழுதும் தயாராக கூடாது. அவர்கள் சொன்னால் கூட அதை நீ கேட்காமல் அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். இல்லை என்றால் என்னிடத்தில் சொல்ல வேண்டாம், இது என் மனதிற்குள் கிடைக்காது, நான் யாரிடமாவது சொல்லிவிடுவேன் என்கின்ற விஷயத்தை அவர்களிடத்தில் வெளிப்படுத்திவிட வேண்டும். இல்லாத போது அடுத்தவர்களின் கதைகளை சுவாரஸ்யமாக கேட்பதும், கேட்க முடித்த பிறகு யாரிடத்திலாவது இதை சொன்னால்தான் நமக்கு உறக்கம் வரும் என்று நினைத்து அந்த விஷயத்தை செய்வதும் மிகப்பெரிய தவறல்லவா? அதிலும் உன்னோடு நெருக்கமான ஒரு உறவு, உன் மீது அதிக அன்பு கொண்ட ஒரு உறவு, உன் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்ற ஒரு உறவு தன்னை பற்றிய ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அதை நீ சற்றென்று இன்னொரு இடத்தில் சொல்ல துணிவது தவறல்ல. சாயப்பா என்னதான் சொல்ல வருகின்றாய் என்று கேட்கின்றாயா? நீ ஒரு உறவை இழக்க வேண்டிய காரணம் வந்ததற்கு இதுதான் விஷயம். ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் சொன்ன விஷயம் அவர்கள் வாழ்க்கையை பற்றிய அந்த ரகசியத்தை நீ இன்னொருவரிடத்தில் சொல்ல முயற்சி செய்ததுதான். சாயப்பா சற்றென்று கண்டு கொண்டேன். தடுத்து நிறுத்திவிட்டு உன்னுடைய மனநிலையை மாற்றி அந்த விஷயத்தை உன்னை நான் சொல்ல விடாமல் செய்துவிட்டேன். ஏனென்றால் நீ சொல்லி இருந்தாயானால் அந்த விஷயம் உடனடியாக யாரை பற்றி கேட்கின்றாயோ அவர்கள் செவிகளுக்கே சென்று சேர்ந்திருக்கும். அதுவும் சாதாரணமாக அல்ல. உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றது, நீ இத்தனை விஷயங்களை மறைக்கிறாய் என்று சொல்லி அவர்கள் மனது காயப்படும்படி கேட்பதற்கான ஒரு விடத்தில்தான் நீ சொல்ல துணிந்தாய் என்பதுதான் உண்மை. இப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துவிட்டது என்றால் இந்த உறவு இனி ஒருபோதும் உன்னை ஏற்றுக்கொள்ளாது. இனி ஒருபொழுதும் உன்னோடு பழக்கத்தை வைத்து கொண்டு வைத்து கொள்ளாது. இதைத்தான் அப்பா உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நாம் எப்பொழுதுமே நாம் செய்வது சரி என்று நினைக்கின்றோம். இவரிடத்தில் தானே சொல்கின்றோம், அதனால் என்ன நடந்துவிடப் போகிறது என்று நினைக்கலாம். ஆனால் நினைப்பது போலத்தான் அவர்களும், அதாவது அவர்களும் நினைப்பார்கள் என்று சொல்ல வருகிறேன். ஒரு பொழுதும் எண்ண முடியாதல்லவா? நீ யோசிப்பது போலத்தான் அவர்களும் யோசிப்பார்கள் என்று எண்ண முடியாதல்லவா? உனக்குத்தானே நெருக்கமானவர்கள் அவர்களுக்கு அல்லவா? அதனால் அதனுடைய முக்கியத்துவம் என்னவென்று அவர்களுக்கு புரிய போவது கிடையாது. யாரிடத்திலாவது சொன்னால்தான் அவர்களுக்கு உறக்கமே வரும் என்ற நிலை இருக்கும் பொழுது இது போன்ற செயல்களில் எப்பொழுதுமே கவனம் இருக்க வேண்டும். நாம் நினைப்பது போல எல்லோரும் நினைப்பார்கள், நாம் சொல்கின்ற விஷயத்தை எல்லோரும் ரகசியம் காப்பார்கள் என்று நினைத்து நீ ஒருவரிடத்திலும் சொல்லி சென்றால் அதற்கு பிறகு ரகசியம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் எங்கே இருக்கின்றது? என் அன்பு குழந்தையே, ரகசியம் என்பது என்ன தெரியுமா? எப்பொழுதுமே அந்த விஷயம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் அதை நாம் வெளியில் சொல்லிவிடக் கூடாது. நீ வெளியில் சொல்ல வேண்டும் என்று நினைத்த பிறகு அது எப்படி ரகசியமாக இருக்கும்? இப்பேற்பட்ட விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் உறுதியாக கொண்டு உன் முன்னால் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் நீ நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உனக்காக நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனதாகிவிட வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு. நான் இருந்து உனக்கு நடத்துவேன் அத்தனை நன்மைகளையும் என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் எல்லா விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். சாயப்பா சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நீ இந்த தவறை செய்தாயா செய்யவில்லையா என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு எப்பொழுதும் நம்மை நம்பி ஒருவர் சொல்கின்ற விஷயங்களை நாம் யாரிடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வெளியில் சொல்லக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கின்றது, என்ன தெரியுமா? ஒருவரை பற்றிய ஒரு விஷயம் தெரிந்துவிட்டால் நாம் யாரோடு நல்லபடியாக பேச வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அவர்களிடத்தில் இந்த விஷயத்தை சொல்வதன் மூலமாக அந்த நட்பு தொடரும் என்றால் அதை செய்வதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இது போன்ற விஷயங்களை செய்து அவர்களிடத்தில் நட்பை இவர்கள் வளர்த்து கொள்கிறார்கள். இந்த விஷயம் மிகப்பெரிய தவறான ஒரு காரியம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்வது எல்லாம் மிக மிக தவறான ஒரு விஷயம். ஆகையால் யாரிடமும் எதை பற்றியும் சொல்ல நீங்கள் முயற்சி செய்யாதீர்கள். உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் அதை பகிர வேண்டும் என்று நினைத்து தவறான ஒரு முடிவுக்கு வராதீர்கள். இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள், நாம் இதை சொல்லி அவர்கள் மனதை கஷ்டப்படுத்துவோம் என்று நினைத்து எப்பொழுதும் எந்த ஒரு தவறையும் எந்த ஒரு விஷயத்தையும் யாரை பற்றியும் எதை பற்றியும் சொல்லிவிடாதீர்கள். எல்லாம் நன்மைக்கே என்று நம்புங்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.